பரிவும் ஏக்கமும் பசியும் குளிருமாக கழிந்த அந்த நீண்ட இரவுக்கு பின் கப்பல் கரப்பு தீவில் பொழுது புலர்ந்தபோது மங்கள நீராடி எழுந்த கன்னிகை போல் தீவு முழுவதும் புத்தழகு பூத்திருந்தது. மழை இரவுக்கு பின்னர் விடியும் காலை நேரத்துக்கு எப்போதுமே மிகுந்த வனப்பு உண்டு. தன்மையும் மலர்ச்சியுமாக விடிந்த அந்த காலை போதில் இளங்குமரனும் சுரமஞ்சரியும் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்ளவில்லை. வெளியே எங்கும் குளிர்ச்சி, எங்கும் மலர்ச்சி. அவர்கள் இருவர் நெஞ்சங்களில் மட்டும் வெம்மையும் பிணக்கும் விளைந்திருந்தன. முதலில் இளங்குமரன்தான் துயில் நீங்கி கண் விழித்து எழுந்திருந்தான். அப்போது சுரமஞ்சரி எதிர்ப்புறமிருந்த வேறொரு மரத்தடியில் உட்கார்ந்த படியே சாய்ந்து கண்மூடி தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளை எழுப்புவதற்காக அருகில் சென்று நின்று கொண்டு இரண்டு கைகளையும் சேர்த்து தட்டி ஓசையுண்டாக்கினான் இளங்குமரன். அந்த ஓசையை கேட்டு வாரிச் சுருட்டி கொண்டு எழுந்து நின்றாள் அவள். எதிரே அவனை பார்த்ததும் கோபத்தோடு முகத்தை வேறு பக்கமாக திருப்பிக் கொண்டாள். சிறு குழந்தையைப் போல் சீற்றம் கொண்டாடும் அந்த பெண்ணின் நிலையைக் கண்டு தனக்குள் மெல்லச் சிரித்து கொண்டான் அவன். அவளுடைய கோலத்தையும் பிணக்கையும் பொருட்படுத்தாமல் நகரத்துக்குச் செல்லும் கப்பல்களை கூவியழைத்து ஏதாவது கப்பலில் இடம் பெற்று கொள்ள முயல்வதற்காக மேட்டில் ஏறினான் இளங்குமரன். விரைவில் அவனது முயற்சி பயனளித்தது. பச்சை கற்பூரத்தையும் வளைகளையும் பட்டுக்களையும் ஏற்றிக்கொண்டு சீன தேசத்திலிருந்து பூம்புகார் துறைமுகத்தை நோக்கி வந்து கொண்டிருந்த சீனத்து கப்பல் ஒன்று இளங்குமரனின் கூப்பாட்டுக்குச் செவி சாய்த்தது. மாத கணக்கில் கடற்பயணம் செய்து துறைமுகத்தை அடைவதற்கிருந்த அந்த கப்பலில் சுரமஞ்சரிக்கும் இளங்குமரனுக்கும் இடம் கிடைத்தது. கப்பலுக்குள் ஏறிய பின்பும் இளங்குமரனும் சுரமஞ்சரியும் ஒருவரோடொருவர் பேசிக் கொள்ளாமல் முகத்தை திருப்பிக் கொண்டுதான் இருந்தார்கள். கப்பல் நிறைய கற்பூரம் மணந்து கொண்டிருந்தது. கப்பலின் தலைவன் மிகவும் இளகிய மனமுள்ளவனாக இருந்தான். நனைந்தும் கசங்கியுமிருந்த அவர்கள் ஆடைகளைக் கண்டு மனம் இறங்கி, இவற்றை அணிந்து கொண்டு பழைய ஆடைகளை களைந்தெறியுங்கள் என்று புத்தம் புதிய பட்டாடைகளை கொண்டு வந்து அவர்களிடம் அளித்தான் அந்த சீனத்து கப்பலின் தலைவன். பட்டுக்களின் மென்மையை அனுபவித்து சுகம் காணும் பழக்கம் இதுவரை எனக்கு இருந்ததில்லை. இனிமேலும் இருக்க போவதில்லை. தயை கூர்ந்து என்னை விட்டுவிடுங்கள். ஆனால் இதோ என் அருகில் நிற்கும் இந்த பெண்ணுக்கு பட்டாடை என்றால் கொள்ளை ஆசை. இவளுடைய வீட்டில் மிதித்து நடந்து செல்வதற்கு கூட பட்டு விரிப்பைத்தான் பயன்படுத்துவார்கள். இவளுடைய உடலுக்கு பட்டாடையும் கைகளுக்கு புதிய வளையல்களும் நிறைய கொடுத்தால் காவிரிப்பூம் பட்டினத்திலேயே பெருஞ் செல்வராகிய இவள் தந்தையின் நட்பும் உங்களுக்கு கிடைக்கலாம் என்று புன்னகையோடு கப்பல் தலைவனுக்கு மறுமொழி கூறினான் இளங்குமரன். அப்போது சுரமஞ்சரி கண்களில் சினம் பொங்க இளங்குமரனை எரித்துவிடுவது போல பார்த்தாள்.
சுரமஞ்சரியின் தந்தையை பற்றியும் அவருடைய கப்பல் வாணிகத்தின் பெருமையை பற்றியும் இளங்குமரன் இனன் சொல்லி விளக்கிய பின்பு கப்பல் தலைவனின் மனதில் அவள்மேல் மதிப்பு வளர்ந்தது. உடனே விதவிதமான பட்டு ஆடைகளையும் வளையல்கள், ஆரங்கள் ஆகியவற்றையும் அவளுக்கு முன்னால் கொண்டு வந்து குவித்து, இதை பாருங்கள், அதை பாருங்கள் என்று வேண்டிக் கொள்ளத் தொடங்கி விட்டான் அவன். நான் ஒன்றையும் பார்க்க வேண்டாம், முதலில் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் என்று சுரமஞ்சரி சீற்றத்தோடு கூறிய பின்பே அந்த கப்பல் தலைவனின் ஆர்வம் நின்றது. கப்பல் காவிரிப்பூம்பட்டினத்து துறைமுகத்தை அடைந்தபோது அதன் தலைவனுக்கு நன்றி கூறிவிட்டு கீழே இறங்கினான் இளங்குமரன். அவனை அடுத்து கீழே இறங்கிய சுரமஞ்சரி அவனிடமோ கப்பல் தலைவனிடமோ சொல்லி விடை பெற்று கொள்ளாமலே வேகமாக முன்னால் நடந்து செல்லலானாள். இளங்குமரனும் விரைவாக அவளை பின்தொடர்ந்து அருகில் சென்று நின்று கொண்டு, பெண்ணே, இப்படி சினத்தோடு முகத்தை முறித்து கொண்டு போவதனால் ஒரு பயனுமில்லை. என்னுடைய உதவியை இப்போதும் நான் உனக்கு அளிப்பதற்கு சித்தமாயிருக்கிறேன். நீ விரும்பினால் உன்னுடைய மாளிகை வரை உனக்கு துணை வருவேன் என்றான். இதை கேட்ட பின்பும் சுரமஞ்சரியின் முகம் மலரவில்லை, மனம் நெகிழவில்லை. என்மேல் அன்பு செலுத்துகிறவர்களின் உதவிதான் எனக்கு வேண்டும். என்னை எவளோ ஓர் அப்பாவி பெண் என்று நினைத்து வெறும் கருணையை மட்டும் காண்பிக்கிறவர்களிடம் நான் உதவியை எதிர்பார்க்கவில்லை. என்னுடைய மாளிகைக்கு போய்ச் சேர்வதற்கு வழி எனக்கு தெரியும் என்று அவன் முகத்தை நிமிர்ந்து பாராமலே எடுத்தெறிந்து பேசிவிட்டு முன்னை காட்டிலும் வேகமாக நடந்தாள் சுரமஞ்சரி. அவள் அவனிடம் இப்படி கடுமையாக பேசிவிட்டுச் செல்வதைக் கண்டு அருகில் நின்ற சிலர் பெரிதாகச் சிரித்தனர். தன்னை ஏளனம் செய்கிற தொனியில் அவர்கள் சிரிப்பு ஒலித்தாலும் இளங்குமரன் அதை கேட்காதவன் போல் வேறு பக்கமாக திரும்பி நடந்தான். ஏற்றுமதி செய்வதற்கு குவித்த பொருள்களும் இறக்குமதி செய்து குவித்த பொருள்களுமாக அம்பாரம் அம்பாரமாய் பல்வேறு பண்டங்கள் நிறைந்திருந்த துறைமுக பகுதிகளை கடந்து வெளியே வந்தான் இளங்குமரன். அன்று காலையிலிருந்தே அவன் மனமும் எண்ணங்களும் சுறுசுறுப்பாயிருந்தன. அங்கே துறைமுக வாயிலில் இருந்த பார்வை மாடம் என்னும் மேடையில் ஏறி நின்று பார்த்தால் பூம்புகாரின் அகநகரும் புறநகரும் கடலுக்குள் கண்ணுக்கெட்டிய தொலைவு வரை உள்ள காட்சிகளும் தெரியும். பெரிதும் சிறிதுமான கப்பல்களும் காட்சியளிக்கும். துறைமுகத்தில் வந்து இறங்கும் வெளிநாட்டு மக்கள் ஏறி பார்ப்பதற்காகவே அமைந்திருந்த மாட மாளிகையாகையால் அது பார்வை மாடம் என்று அழைக்கப்பட்டு வந்தது. பார்வை மாடத்தில் ஏறி நின்று பார்த்த இளங்குமரனுக்கு முதல் நாள் மழையில் நனைந்திருந்த நகரும் சுற்றுப்புறங்களும் அற்புதமாய்த் தோன்றின.
எல்லையற்ற பெருநீர் பரப்பினிடையே குளிர்ந்த வைகறை போதில் பனித்துளி புலராது தலை தூக்கி மலர்ந்து கொண்டிருக்கும் பெரும் பூவை போல் மழையில் நனைந்திருந்த நகரத்தில் பகல் பிறந்து விரிந்து கொண்டிருந்தது. அதை பார்த்தபோது இளங்குமரன் மனத்தில் விசித்திரமானதோர் ஆவல் அரும்பியது. அப்போதே நகரத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் கால் போகும் போக்கில் நடந்து சுற்றிவிட்டு வரவேண்டும் போலிருந்தது அவனுக்கு. இப்படி பல சமயங்களில் மழையிலும் வெயிலிலும் காரணமும் நோக்கமுமின்றி அனுபவத்தை தேடும் அனுபவத்திற்காக ஊர் சுற்றியிருக்கிறான் அவன். கப்பலிலிருந்து இறங்கி வந்தபோது புறவீதியில் வளநாடுடையார் வீட்டுக்குச் சென்று சிறிது நேரம் தங்கிய பின் அங்கிருந்து நேரே படைக்கலச் சாலைக்கு போய்விட வேண்டுமென்று நினைத்து கொண்டிருந்த அவன் இப்போது அந்த எண்ணத்தை மாற்றிக் கொண்டான். உற்சாகத்தோடு ஊர் சுற்றி பார்க்க புறப்பட்டான். ஒவ்வொரு இடமாக பார்த்து விட்டு பௌத்த பள்ளியும் புத்தர் பெருமானுக்குரிய ஏழு பெரிய விகாரங்களும் அமைந்திருந்த இடமாகிய இந்திரவிகாரம் என்னும் பகுதிக்கு வந்து சேர்ந்திருந்தான் அவன். தூபிகளோடு கூடிய வெண்ணிற விமானங்கள் ஏழும் தோட்டத்துக்கு நடுவே தூய்மையின் வடிவங்களாக தோன்றின. புத்த விகாரங்களுக்கு முன்னால் அங்கங்கே சிறு சிறு கூட்டங்களுக்கு நடுவே நின்று கொண்டு பௌத்த சமயத்தைச் சார்ந்த துறவிகள் அறிவுரைகளை பகர்ந்து கொண்டிருந்தார்கள். இன்னும் சில துறவிகள் எங்களை எதிர்த்து சமயவாதம் புரியும் திறமையுள்ளவர்கள் வரலாம் என்று அழைப்பது போல் தத்தம் கொடிகளை கம்பங்களின் உயரத்தில் பறக்க விட்டு கொண்டு வெற்றி பெருமிதத்தோடு நின்று கொண்டிருந்தார்கள். அந்த புத்த விகாரங்களுக்கு முன்னால் சமயவாதிகளின் திறமையான பேச்சில் மயங்கி கூடியிருந்த கூட்டத்துக்குள் இளங்குமரனும் புகுந்து நின்று கொண்டான். இளைத்த தோற்றத்தையுடைய நெட்டையான பௌத்த சமய துறவி ஒருவர் புத்த ஞாயிறு தோன்றும் காலத்தில் உலகுக்கு விளையும் நன்மைகளை பற்றிச் சொல்லிக் கொண்டிருந்தார். புத்த ஞாயிறு தோன்றும் காலத்தில் கதிரவனும் சந்திரனும் தீங்கின்றி விளங்குவார்கள். நாளும் கோளும் நலிவின்றி நல்லனவாய் நிகழும். வானம் பொய்யாது, வளங்கள் குறையாது. உலகத்து உயிர்கள் துன்பமின்றி இன்பமே நுகரும். மலைகளும் கடலும் துன்பமின்றி இன்பமே நுகரும். மலைகளும் கடலும் பெரும்பயன் நல்கும். பசுக்கள் கலம் நிறைய பால் பொழியும். உலகத்தில் நோய்களே இல்லாமற் போய்விடும். கொடிய விலங்குகளும் புகை நீங்கி வாழும். கூனும் குருடும் ஜமையும் செவிடும் இன்பமயமாக மாறிவிடும் என்று தாமரை மலர் போன்ற வலக்கையை ஆட்டி உயர்த்தி பேசிக் கொண்டிருந்த அந்த துறவிக்கு மிக அருகிற் சென்று அவருடைய வலது கையை எட்டி பிடித்து கொண்டு கேட்டான் இளங்குமரன். எனக்கு ஒரு சந்தேகம். அருள் கூர்ந்து அதை தெளிவாக விளக்கிய பின் நீங்கள் மேலே பேசலாம். ஆகா, அப்படியே செய்கிறேன் அப்பா. முதலில் உன் சந்தேகத்தைச் சொல் என்று அவன் பிடியிலிருந்து தம் கையை விடுவித்து கொள்ளாமலே கேட்டார் அவர். அவனுடைய செய்கையால் அவர் சிறிதும் அதிர்ச்சியோ அச்சமோ அடைந்ததாகவே தோன்றவில்லை. அமைதியாக நகைத்து கொண்டே நின்றார். புத்த ஞாயிறு தோன்றுங் காலத்தில் உலகத்தில் பசி, பிணி, துன்பம் ஒன்றுமே இல்லாமற் போகும் என்று சற்று முன் நீங்கள் கூறியது மெய்தானா அடிகளே?
மெய்தான், இதில் உனக்குச் சந்தேகம் ஏன்? அப்படியானால் இப்போது என்னோடு நான் கூப்பிடுகிற இடத்துக்கு வாருங்கள் அடிகளே என்று கூறிக்கொண்டே அவரை பரபரவென்று இழுத்து கொண்டு விரைந்து நடந்தான் இளங்குமரன். அவனுடைய வேகத்துக்கு ஈடுகொடுத்து நடக்க இயலாத துறவி அவனுடன் இழுபடுவது போல் தட்டு தடுமாறி விரைந்தார். இந்த வம்பு எதில் போய் முடிகிறதென்று காணும் ஆவலினால் கூட்டத்தில் சிலரும் அவர்களை பின்தொடர்ந்தார்கள். இளங்குமரனுக்கும் துறவிக்கும் பின்னால் ஒரு பெரிய கூட்டமே தொடர்ந்து நடந்து வர தொடங்கியிருந்தது. உலக அரவியின் பொது அம்பலத்துக்குள் நுழைந்து அங்கே பசிப்பிணியாலும் வறுமை வேதனைகளாலும் நொந்து கூடியிருந்த ஏழமை கூட்டத்தை அந்த துறவிக்கு சுட்டி காண்பித்தான் இளங்குமரன். இவர்களை போன்றவர்களைக் கண்டு இவர்களை போன்றவர்களின் துன்பங்களிலிருந்து தான் உங்கள் புத்தருக்கு ஞானம் பிறந்தது. ஆனால் இவர்களை போன்றவர்களின் பசியும் நோவும் தீர வழிதான் இன்னும் பிறக்கவில்லை. இவர்களை போன்றவர்கள் தலைமுறை தலைமுறையாக இன்னும் உலகத்தில் இருக்கிறார்கள். நோயும் நொடியும் பசியும் பாவமும் இவர்களோடு வழிமுறை வழிமுறையாக இருக்கின்றன. நீங்களோ இந்திர விகாரத்து வாயிலில் நின்று கொண்டு புத்தன் ஞாயிறு தோன்றும் காலத்தில் உலகமே சுவர்க்க பூமியாக மாறி விடும் என்று கதை அளந்து பாமரர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்போது சொல்லுங்கள், இவர்களுடைய இருண்ட வாழ்க்கையில் புத்தன் ஞாயிறு தோன்றி புத்தொளி பரப்பாதது ஏன்? இவர்களுடைய குழிந்த வயிறுகளில் சோறு குவியாதது ஏன்? ஒளியிழந்த கண்களில் ஒளி தோன்றாதது ஏன்? என்று ஆவேசம் கொண்டவன் போல் உணர்வு மயமாக மாறி அவரை கேட்டான் இளங்குமரன். அவர் அவன் முகத்தை கூர்ந்து நோக்கினார். பதில் கூறாமல் மெல்லச் சிரித்தை கூர்ந்து நோக்கினார். பதில் கூறாமல் மெல்லச் சிரித்தார். தம்மையும் அவனையும் சுற்றி கூடியிருந்த கூட்டத்தை நன்றாக நிமிர்ந்து பார்த்தார். சிறிது நேரம் ஏதோ சிந்திப்பவர் போல் அமைதியாக நின்றார். பின்பு இளங்குமரனை நோக்கி கூறலானார். தம்பி, உன் கேள்விகள் மிக அழகாக இருக்கின்றன. சார்வாக மதத்தைச் சேர்ந்தவர்களுக்குத்தான் இவ்வளவு அழகாக பேச வரும். அவர்கள் தாம் இப்படி பொருளற்ற கேள்விகளை கூட அழகான சொற்களால் கேட்பார்கள். இறைவன் என ஒருவன் இல்லை என்பார்கள். நல்வினை தீவினைகளின் விளைவை ஒப்பு கொள்ளமாட்டார்கள். தங்கள் இன்ப துன்பங்களுக்கு தங்களுடைய வினைகளே காரணமென்று புரிந்து கொள்ளாமல் இறைவனே காரணமென்று மயங்கி அவனை பழிப்பார்கள். அடிகளே, நான் யாரையும் எதற்காகவும் பழிக்கவில்லை. இவர்கள் இப்படி வாழ நேர்ந்ததன் காரணத்தை தெரிந்து கொள்ள மட்டுமே ஆசைப்படுகிறேன் என்றான் இளங்குமரன். நல்லது, அதை தெரிந்து கொள்வதற்கு நீயும் நானும் சிறிது நேரம் விரிவாக பேசி வாதமிட வேண்டும். இதோ இங்கே என்னையும் உன்னையும் சுற்றி கூடியிருக்கும் காவிரி பூம்பட்டினத்து பொதுமக்கள் சாட்சியாக உன்னை கேட்கிறேன்.
சமயவாதம் புரிகிற இருவரும் ஒத்த அறிவுடையவராக இருக்க வேண்டியது நியாயம். என்னோடு சமயவாதம் புரிவதற்கு நீ கல்வியினால் தகுதி உடையவனா என்று முதலில் நான் தெரிந்து கொண்டு விடுவது நல்லது. நீ எந்தெந்த நூல்களை கற்றிருக்கிறாய் என்று சொல் பார்க்கலாம். வில்வித்தை, யானையேற்றம், குதிரையேற்றம், வாட்போர் என்று சில பெயர்களை வரிசையாக அடுக்கினான் இளங்குமரன். துறவியும் கூடியிருந்தவர்களும் கொல்லென்று சிரித்து கைகொட்டி ஏளனம் செய்தார்கள். தம்பி, உன்னுடைய வாட்டச்சாட்டமான உடம்பையும் முரட்டு தோற்றத்தையும் பார்த்தாலே நீ பெரிய வீரன் என்பது தெரிகிறது. ஆனால் நான் இப்போது கேட்கும் கேள்வி உன் உடம்பின் வளர்ச்சியை பற்றி அன்று, மனத்தின் வளர்ச்சியை பற்றித்தான் கேட்கிறேன். மனம் வளர்வதற்காக நீ என்னென்ன நூல்களை கற்றிருக்கிறாய்? சமயங்களையும் தத்துவங்களையும் பற்றி என்னென்ன தெரிந்து கொண்டிருக்கிறாய்? என்னென்ன புரிந்து கொண்டிருக்கிறாய் என்று நிமிர்ந்து நின்று கை நீட்டி வினாவும் அந்த துறவிக்கு முன் இளங்குமரனின் தலை தாழ்ந்தது. வாழ்க்கையிலேயே முதல் முறையாக உடலின் பலத்தால் எதிர்க்க முடியாத ஓர் எதிரிக்கு முன் தாழ்ந்து தளர்ந்து போய் தலை குனிந்து நின்றான் அவன். என்ன பதிலை அவருக்கு கூறுவதென்று அவனுக்கு தெரியவில்லை. சர்வநாடியும் ஒடுங்கி தளர்ந்து போர் தொடங்கும் முன்பே எதிரிக்கு தோற்று போய் நிற்கும் பேதை போல் நிற்பதைத் தவிர வேறொன்றும் செய்யத் தெரியவில்லை அவனுக்கு. புத்த மதத்தை பற்றியாகிலும் உனக்கு ஏதாவது தெரியுமா? உங்களை போன்ற மொட்டை தலை சாமியார்கள் அந்த மதத்தில் நிறைய இருக்கிறார்கள் என்பது மட்டும் தெரியும் என்று முரட்டு பதிலாக கூறி அவரை மடக்கலாமா என நினைத்தான் இளங்குமரன். ஆனால் உடலும் மனமும் குன்றிப்போய் அத்தனை பேருக்கு முன் அவமானப்பட்டு நின்ற அந்த சூழ்நிலையில் வாய் திறந்து பேசும் துணிவையே இழந்திருந்தான் அவன். உனக்கு என்ன தெரியும்? உனக்கு எதை பற்றி ஞானம் உண்டு? என்று அவன் உள்ளத்தில் பெரிதாய் எழுந்து இடையறாமல் ஒலிக்கலாயிற்று ஒரு கேள்வி. அந்த கேள்வியில் அவன் உள்ளத்தின் செருக்கெல்லாம் துவண்டு ஒடுங்கியது. சுற்றி கூடியிருந்த கூட்டத்திலிருந்து வாய்க்கு வாய் தன்னை ஏளனம் செய்து இழந்து பேசும் குரல்கள் ஒலிப்பதை அவன் செவிகள் கேட்டன. அந்த கணத்தில் அவன் உடம்பும் மனமும் அதற்கு முன் எப்போதுமே அடைந்திராத கூச்சத்தை அடைந்தன. வெட்கத்தை உணர்ந்தன. வேதனையை அனுபவித்தன. இந்திர விகாரத்தின் வாயிலில் இருந்து அந்த துறவியை கைப்பிடித்து இழுத்து கொண்டு வந்தபோது தன்னிடமிருந்த மிடுக்கும் கம்பீரமும் இப்போது போன இடம் தெரியாமல் பொலிவிழந்து நின்றான் இளங்குமரன். மறுபடி எப்போதாவது என்னிடம் கேள்வி கேட்க வந்தால் இப்படி வெறுமையான மனத்தோடு வெறுங்கையை வீசிக்கொண்டு வராதே தம்பி. மனம் நிறைய ஞானத்தோடு வலது கையில் சமயவாதம் புரிவதற்கான கொடியை உயர்த்தி பிடித்து கொண்டு ஞான வீரனாக வந்து சேர். மற்போர் வீரனை போல் உடம்பை மட்டும் வலிதாக காண்பித்து கொண்டு வந்து நிற்காதே என்று அவனுக்கு கேட்கும்படி உரத்த குரலில் கூறிவிட்டு கூட்டத்தை விலக்கி கொண்டு திரும்பி நடந்தார் அந்த பௌத்த சமயத்துறவி.
உலக அறிவியில் பௌத்த சமயத் துறவியிடம் தோற்று அங்கே கூடியிருந்தவர்களின் ஏளனத்தையும் இகழ்ச்சியையும் ஏற்க நேர்ந்தபின் நடைப்பிணம் போல் தளர்ந்து படைக்கல சாலைக்கு புறப்பட்டிருந்தான் இளங்குமரன். மனமும் நினைவுகளும் வாழ்வுற்று வலுவிழந்திருந்த அந்த நிலையில் தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் எவரையும் எதிரே சந்திக்காமல் இருந்தால் நல்லதென்றெண்ணி ஒதுங்கி மறைந்து நடந்தான் அவன். முதல் நாள் இரவு கப்பல் கரப்பு தீவின் தனிமையில் சுரமஞ்சரி என்னும் பேரழகியைச் சிறிதும் பொருட்படுத்தாமல் நிமிர்ந்து நிற்கும் செருக்கும் தன்மானமும் இன்று எலும்பும் தோலுமாய் இளைத்து போன துறவி ஒருவருக்கு முன் தோற்று தாழ்ந்து போய் விட்டதென்பதை நினைத்தபோது அவன் மனம் தவித்தது. என் மனம், என் மனம், அவன் மற்றவர்களிடம் பெருமை பேசி தருக்கிய அதே மனத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்டு விட்டார் அந்த துறவி. முரட்டு திமிரையும் வரட்டு ஆணவத்தையும் தவிர அங்கே இருப்பது வேறு ஒன்றுமில்லை என்று நிரூபித்து விட்டார். பலர் நகைத்து இகழும்படி நிரூபித்து விட்டார். அப்படியில்லை, ஒருபோதும் அப்படியில்லை. என் மனத்தில் கருணையும் இருக்கிறது. ஓவியன் மணிமார்பனுக்கும் சுரமஞ்சரி என்ற பெண்ணுக்கும் துன்பம் நேர்ந்த காலங்களில் நான் கருணை காட்டியிருக்கிறேன். உலக அறவியிலும் இலஞ்சி மன்றத்திலும் உள்ள ஏழைகள் மேலும் இளைத்தவர் மேலும் இரக்கம் கொண்டிருக்கிறேன். பிறருக்கு உதவுவதில் பெருமை கொண்டிருக்கிறேன். இயலாதவர்களுக்கு உதவுவதில் இன்பம் கண்டிருக்கிறேன். இருக்கலாம். ஆனால் நம்மால் பிறரிடம் கருணை காட்ட முடியும் என்ற ஆணவ நினைப்புத்தான் உன்னுடைய கருணைக்கு காரணம். இரக்கப்பட முடியும் என்ற பெருமைக்காகவே இரக்கப்படுகிறவன் நீ. கருணைக்காகவே கருணை செலுத்தவும் இரக்கத்துக்காகவே இரங்கவும் உனக்கு தெரியாதுதானே? இப்படி அவன் மனத்துக்குள்ளேயே அவனை பற்றி வாத பிரதிவாத நினைவுகள் எழுந்தன. தன்னை பற்றிய நினைவுகளை தானே தனக்குள் எண்ணி மெய்யின் ஒளியை தேட முயன்று தவிக்கும் ஆத்மானுபவ தூண்டு தலை அவன் அடைந்தான். அந்த தூண்டுதல் ஏற்பட ஏற்பட மனத்தின் கனங்களெல்லாம் குறைந்து மனமே மென்மையானதொரு பூவாகிவிட்டது போலிருந்தது அவனுக்கு. தன் மனத்தின் குறிக்கோள் இப்போது புதிய திசையில் திரும்புவதையும் அவன் உணர்ந்தான். பதினெட்டு வயதில் இளமையின் நுழைவாயிலில் அவன் மனத்தில் ஏற்பட்டு அரிய ஆசைப்பசிகள் இரண்டு. ஒன்று உடம்பை வலிமையாகவும் வனப்பாகவும் வைத்து கொண்டு எல்லாருடைய கவனத்தையும் கவர வேண்டுமென்பது. மற்றொன்று விற்போரும் மற்போரும் போன்ற படைக்கல பயிற்சிகளில் எல்லாம் தேறித்தேர்ந்த வீரனாக விளங்க வேண்டுமென்பது. இந்த இரண்டு ஆசைகளும் நிறைவேறி மறந்து போன பின் தன்னுடைய தாய் யார், தந்தை யார், தனக்கு உறவினர்கள் யார் என்று அறியும் ஆசை எழுந்தது. நிறைவேறாத அந்த ஆசையில் நைந்து அது இறுதியில் தாயை மட்டுமாவது காணும் விருப்பமாக குறைந்தது. அருட்செல்வ முனிவரின் மறைவுக்கு பின் அந்த ஆசையும் நிறைவேறும் வழியின்றி தவிப்பாக மாறி மனத்திலேயே தங்கிவிட்டது.
இன்றோ முப்பதாவது வயதுக்கு இன்னும் சிறிது காலமே எஞ்சியிருக்க கூடிய முழுமையான இளமையின் கனிவில் நிற்கிறான் அவன். அவனுடைய சுந்தர மணி தோள்களிலும் பரந்த பொன்னிற மார்பிலும் ஏறு போன்ற நடையிலும் எடுப்பான பார்வையிலும் மெல்லியலார் சொல்லி புகழுகிற இளநலம் மலரும் பருவம் இது. இந்த பருவத்தில் இன்று அவனுக்கு ஏற்பட்ட ஆசையோ விசித்திரமானதாயிருந்தது. இலக்கண இலக்கியங்களையும் மகா காவியங்களையும் மிகப்பெரிய ஞான நூல்களையும் சமய சாத்திரங்களையும் தத்துவங்களையும் முற்றிலும் முறையாக குறைவின்றி கற்று காலையில் இந்திர விகாரத்தில் சந்தித்த துறவியைப் போல் ஞான வீரனாக நிமிர்ந்து நிற்க வேண்டுமென்னும் ஏக்கம் அவன் மனதில் ஏற்பட்டிருந்தது. வெறும் ஏக்கமாக தோன்றிய இது அவன் வாழ்க்கையில் புதிய திசையில் பிறந்த புது வழியாகவும் அமையும் போலிருந்தது. உடம்பை வலிமையாகவும் வனப்பாகவும் வளர்த்ததைப் போலவே மனத்தையும் வளர்க்க ஆசைப்பட்டான் அவன். சோற்றுக்கு இல்லாமையும் துணிக்கு இல்லாமையும் பெரிய ஏழ்மையல்ல, மெய்யான ஏழைமை அறிவின்மைதான், மெய்யான செல்வம் அறிவுடைமைதான் என்ற புதிய உணர்வு என்றுமில்லாமல் இன்று தன் மனத்தில் ஆழ்ந்து தோன்றுவதற்கு காரணமென்ன என்பது இளங்குமரனுக்கே புரியாத பெரும் புதிராயிருந்தது. இந்திர விகாரத்தில் அந்த துறவியைச் சந்தித்து அவரோடு வம்புக்கு போக நேர்ந்திராவிட்டால் இப்படியொரு தவிப்பை தான் உணர இடமில்லாமற் போயிருக்குமோ என்று சிந்தித்தான் அவன். அந்த சிந்தனையின் போது தன் வாழ்வில் மலர்வதற்கிருந்த அல்லது மலர வேண்டிய வேறு ஓர் அழகிய பருவத்துக்கு தூண்டுதல் போலவே இந்திரவிகாரத்து துறவியின் சந்திப்பு வாய்த்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவன் மனதில் உறுதிப்பட்டது. மனம் சென்ற போக்கில் சிந்தித்தவாறே கால்கள் சென்ற போக்கில் சுற்றிவிட்டு அவன் படைக்கலச் சாலையை அடைந்தபோது நேரம் நண்பகலுக்கு மேல் ஆகியிருந்தது. நீலநாக மறவர் திருநாங்கூரிலிருந்து திரும்பி வந்திருந்தார். ஆனால் மீண்டும் எங்கோ புறப்படுவதற்கு சித்தமாயிருக்கிறார் என்பதற்கு அடையாளமாக வாயிற்புறத்தில் அவருடைய தேர்க்குதிரைகள் பூட்டப்பெற்று பயணத்துக்குரிய நிலையில் நின்று கொண்டிருந்தது. வழியனுப்புவதற்கு நிற்பது போல் படைக்கலச் சாலையின் மாணவர்களும் சூழ்ந்து நின்று கொண்டிருந்தார்கள். களைப்புத்திர நன்றாக நீராடி தூய்மை பெற்ற பின் உண்பதற்காக படைக்கலச் சாலையின் உணவு கூடத்துக்கு புறப்பட்டு கொண்டிருந்த இளங்குமரனை நீலநாக மறவர் உடனே கூப்பிடுவதாக ஒரு பணியாள் வந்து தெரிவித்தான். வயிற்றில் மிகுந்த பசியாயிருந்தாலும் அவரை சந்தித்து விட்டு பின்பு உண்ணச் செல்லலாமென்று அந்த பணியாளுடன் நீலநாகரை சந்திக்கச் சென்றான் இளங்குமரன். உன்னை எதிர்பார்த்துத்தான் காலையிலிருந்து காத்து கொண்டிருக்கிறேன் இளங்குமரா. நேற்றிரவுதான் திருநாங்கூரிலிருந்து நான் திரும்பினேன். மறுபடியும் இப்போது திருநாங்கூருக்கே புறப்படுகிறேன். நீயும் என்னுடன் அங்கே வரவேண்டும். நாங்கூர் அடிகள் உன்னை காண்பதற்கு மிகவும் ஆவலோடிருக்கிறார். உடனே புறப்படலாம் அல்லவா என்று நீலநாக மறவர் கேட்டபோது, நான் இன்னும் உண்ணவில்லை என்பதைச் சொல்வதற்கு கூசிக்கொண்டு, புறப்படலாம் ஐயா, நானும் வருகிறேன் என்று கூறி உடனே இணங்கினான் இளங்குமரன். நீலநாக மறவர் தேரில் ஏறுவதற்கு முன் தேர்தட்டின் படியில் ஒரு காலும் தரையில் ஒரு காலுமாக நின்று கொண்டு மீண்டும் இளங்குமரனிடம் கூறினார்.
தம்பி, சோழ நாட்டிலேயே சான்றாண்மை மிக்க வரும் பெரிய ஞானியுமாகிய அடிகளின் அருள் நோக்கு உன்பக்கம் திரும்பியிருக்கிறது. முக்காலமும் உணரவல்ல அருமை சான்ற பெரியவர்களுடைய அன்பும் ஆதரவும் வலுவில் ஒருவனை தேடிக்கொண்டு வருவது பெரும் பாக்கியம். அந்த பாக்கியம் இப்போது உனக்கு கிடைக்க இருக்கிறது. அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்வது உன் பொறுப்பு. நாத்தழுதழுக்க அவர் இவ்வாறு கூறியதை கேட்டபோது இளங்குமரனுக்கு என்ன காரணத்தாலோ மெய்சிலிர்த்தது. அவரை உள்ளே அமரச் செய்து தேரை அவனே செலுத்தி கொண்டு சென்றான். தேர்ப்புற வீதிக்குள் நுழைந்து வளநாடுடையார் இல்லத்தை கடந்தபோது வாயிலில் நின்று கொண்டிருந்த முல்லை கையை உயரத் தூக்கி ஏதோ சொல்லி கூப்பிட்டதை இளங்குமரன் கவனித்தும் அப்போது அவளுக்காக தேரை நிறுத்தவில்லை. அதேபோல் நாளங்காடியின் திருப்பத்தில் எதிரே மிக அருகில் வந்த மற்றொரு தேரில் சுரமஞ்சரியும் வானவல்லியும் வசந்தமாலையும் அமர்ந்திருந்ததைக் கண்டும் அவன் தேரை நிறுத்தவில்லை. ஆனாலும் வினாடியில் தேர்களின் வேகத்தையும் மீறிச் சுரமஞ்சரியின் முகத்தில் தன்னை பார்த்ததால் ஏற்பட்ட சிறிது மலர்ச்சியை அவன் கவனிக்கும்படி நேர்ந்தது. காலையில் துறைமுகத்தில் தன்னிடம் கோபித்து கொண்டு பிணங்கி ஓடியபோது அவள் இருந்த நிலையையும் இப்போது எதிரே தேரில் சந்தித்தபோது இருந்த நிலையையும் ஒப்பிட்டு நினைத்தான் இளங்குமரன். மிகவும் அழகிய பெண்களின் மனத்துக்குள் அழகை போலவே பலவீனங்களும் மிகுதி என்று தோன்றியது அவனுக்கு. தேர் காவிரிப்பூம் பட்டினத்தின் அழகிய பகுதிகளை ஒவ்வொன்றாக கடந்து திருநாங்கூருக்குச் செல்லும் வழியில் இளங்குமரனுக்கு பல அறிவுரைகளை கூறிக்கொண்டு வந்தார் நீலநாக மறவர். நாங்கூர் அடிகள் என்ன நோக்கத்தோடு இளங்குமரனை அழைத்திருக்க கூடும் என்பதையும் விளக்கி கூறினார். இளங்குமரனுக்கு அவற்றை கேட்டு மிகவும் பூரிப்பு உண்டாயிற்று. ஐயா, ஊழ்வினை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் நிகழ்ச்சிகளை எத்துணை தொடர்பாக கோவைப்படுத்துகிறது பார்த்தீர்களா? இன்று காலையில் தான் தற்செயலாக நேர்ந்த ஓர் அனுபவத்தினால் எனக்கே ஞான நூல்களை கற்க வேண்டுமென்று தீரா பசி எழுந்தது. உடனே யாரோ சொல்லி வைத்தது போல் நீங்கள் என்னை திருநாங்கூருக்கு அழைத்தீர்கள். எல்லாம் எவ்வளவு இயைபாக பொருந்தி வருகின்றன பாருங்கள் என்று நன்றியோடு அவரிடம் கூறினான் இளங்குமரன். தான் இந்திரவிகாரத்து துறவியிடம் அவமானப்பட்டதையும் மறைக்காமல் அவரிடம் சொல்லிவிட்டான் அவன். இதையெல்லாம் அவமானமாக நினைக்கலாகாது தம்பி. நோயும் மூப்பும் மரணமுமாக உலகில் மனிதர்கள் நிரந்தரமாய் அடைந்து கொண்டிருக்கிற அவமான இருளில்தான் புத்த ஞாயிறு பிறந்து ஒளி பரப்பியது என்று அவர் மறுமொழி கூறினார். அவர்களுடைய தேர் நாங்கூர் அடிகளின் பூம்பொழிலை அடைந்தபோது தற்செயலாக நிற்பவர் போல் நாங்கூர் அடிகளே வாயிலில் வந்து நின்று கொண்டிருந்தார்.
ஆயிரம் கதிர் விரிக்கும் ஞாயிற்றொளி அலை கடற்கோடியில் மேலெழுவது போல் அமர்ந்திருந்த அடிகளின் முகத்தை பார்த்தபோது இளங்குமரனின் உள்ளத்தில் பணிவு குழைத்தது. அவன் அவருடைய பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான். நீலநாக மறவரும் வணங்கினார். அடிகளின் கண்கள் இளங்குமரனையே பார்த்து கொண்டிருந்தன. சிறிது நேர அமைதிக்கு பின், நீ மிகவும் பசித்து களைத்து போயிருக்கிறாய் என்று இளங்குமரனை நோக்கிச் சிரித்தவாறே கூறினார் நாங்கூர் அடிகள். அவருடைய சிரிப்பு எதிரே இருப்பவர்களின் அகங்காரத்தை அழித்து விடும் ஆற்றல் இருப்பதை இளங்குமரன் உணர்ந்தான். அவன் பசித்திருப்பது மெய்தான். ஆனால் அந்த பசி சோற்றினாலும் நீரினாலும் தீராத பசி, ஞான பசி. நீங்கள் தான் அந்த பசியை தீர்த்தருள வேண்டும் என்றார் நீலநாக மறவர். அடிகள் முகம் மலர நகைத்தார். பின்பு மெல்ல கேட்டார், பசி தீர்க்கிறவர்களுக்கு இந்த பிள்ளை என்ன விலை கொடுப்பானோ? மனம் நிறைய அறியாமையையும் ஆணவத்தையும் தவிர கொடுப்பதற்கு வேறொன்றும் தான் கொண்டு வரவில்லையே ஐயா என்று அவர் முகத்தை ஏறிட்டு பார்த்து கொண்டே பதில் கூறினான் இளங்குமரன். அப்போது அவன் கண்களில் நீர் நெகிழ்ந்தது. அழுகிறாற்போல் குரல் நைந்து ஒலித்தது. அடிகள் இளங்குமரனுக்கு அருகில் வந்து அவனை தழுவி கொண்டார். நீ வேறு ஒன்றும் விலை தரவேண்டாம். உன்னையே எனக்கு கொடு. என்னுடைய ஞானத்தை பயிர் செய்யும் விளை நிலமாக இரு. அதுவே போதும் என் பாக்கியம் என்று கூறியவாறே மீண்டும் அவர் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான் இளங்குமரன். இந்த பாதங்களை நன்றாக பற்றிக்கொள். இவற்றை விட்டுவிடாதே. உன் அறியாமையும் ஆணவமும் இவற்றின் கீழ்த்தாமே கரைந்து போகும் என்று கூறிவிட்டு தேரில் ஏறினார் நீலநாக மறவர். மறுகணம் அவருடைய தேர் திரும்பி விரைந்தது. நாங்கூர் அடிகள் இளங்குமரனின் கைகளை பற்றி கொண்டார். மகிழ்ச்சியோடு அவளிடம் கூறலானார். என்னுடைய மனதில் உதயமாகும் காவியம் ஒன்றிற்கு நாயகனாவதற்கு முழுமையான மனிதன் ஒருவனை நான் தேடிக் கொண்டிருந்தேன். அவன் இன்று எனக்கு கிடைத்து விட்டான். அந்த காவியம் உருவாக இனி தடையில்லை. இத்துடன் இந்த கதை முடிவு பெறுகிறது. இந்த கதையை நமக்கு அளித்த நான் பார்த்தசாரதி அவர்களுக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் இரவு வணக்கம்.